Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். Algeria நாட்டை சேர்ந்த உமர் பின் உம்ரான், இது வந்து ஒரு விசித்திரமான வழக்கு. அதாவது பதினாறு வயசில் வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப காணாமல் போகிறாருங்க. அதுக்கு பிறகு அவரை பற்றின ஒரு எந்த ஒரு செய்திகளும் அவங்க குடும்பத்தாருக்கு கிடைக்கல. அவங்களும் தேடி தேடி பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் வந்து பத்திரிகைகள்லாம் வந்து இப்போ எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் வந்து எந்த ஒரு ஒரு ரிசல்ட்டும் அங்கே இல்லை அவங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காணாமல் போயிருக்கிறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகு நேற்று அவரை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எங்கே? பக்கத்து வீட்டில் ஆட்டு கொட்டகையில் ஆடுகளை அடைச்சி வைப்போம்ல, அந்த கொட்டகையில் வந்து வைக்கோல் புல்லுலாம் வைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு இடம் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல போட்டு இந்த ஆளை அப்படியே ஒரு சிறை வச்சுருக்கிறாங்க. பக்கத்து ஆரம்பத்தில் பக்கத்து வீட்டில் ஏதோ ஒரு சின்ன தகராறு இருக்குது. அந்த தகராறில் இவர் மேலே ஒரு கோபத்தில் எப்படி செஞ்சிட்டாரு சரி. ஆனால் இருபத்தெட்டு வருஷம் எப்படி வைக்க முடியும்? இருபத்தெட்டு வருஷம் எப்படி இந்த ப இந்த ஆளை வந்து வெளியில் சொல்லாமல் எப்படி இருந்தாப்புல? அது வந்து பெரிய சர்ச்சையாகி இப்போ உலக நாடுகள்லேயும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எப்படி இருபத்தெட்டு வருஷம் எப்படி ஒரு மனுஷனை வந்து உள்ளே வைக்க முடியும்? அதுவும் வந்து சாப்பாடு இந்த ஆள் வந்து ஒரு ஆள் தான் தங்கியிருந்திருக்காப்புல அந்த வீட்டில், ரெண்டு பேருக்கு டெய்லி சாப்பாடு வாங்கிட்டு போகிறாரு. இதுவே சந்தேகம் வந்து ரொம்ப பேருக்கு. இது வந்து இந்த ஆள் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணி போலீஸ் வந்து சர்ச் பண்ண வந்திருக்கிறாங்க. அப்போ தான் இந்த விவரங்கள்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து சில பேர் சொல்கிறாங்க, இது வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கூட இருக்கலாம், அவன் வந்து அடைச்சி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து உண்மை வந்து என்னன்னு தெரியல. நேற்று தான் அந்த ஆளை பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சி இப்போ விசாரணைகள் நடந்துட்டு இருக்குது. பின்னாடி வரக்கூடிய காலங்களில் இது வந்து என்ன உண்மைங்கிறது தெரியும். அந்த ஆள்கிட்ட போயிட்டு இப்போ போயிட்டு உமர் பின் உம்ரான்கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன நீ இருபத்தெட்டு வருஷம் நீ வந்து உள்ளே இருந்திருக்கிறியே, நீ ஏன் வெளியில் வந்து சொல்லலை, தப்பிக்கிறது ஏன் நீ முயற்சி பண்ணல அப்படின்னு கேட்குறப்போ, எனக்கு வந்து சூனியம் வச்சுட்டாங்க, எனக்கு வந்து சூனியம் வச்சதுனால என்னால் வந்து சிந்திக்க முடியல அப்படிங்கிறாப்புல. இதுவும் நம்ப தகுந்ததாகவும் இல்லை. ஏன்னா சூனியம்ங்கிறது இஸ்லாமிய மார்க்கத்தின்படி கிடையாதுங்க, அப்படின்னு ஒன்று கிடையாது. இப்போ சூனியம் வந்து உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுனாக்கா, இப்போ ஒருத்தன் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த சூனியம் வச்சு ஒருத்தங்களுக்கு வச்சுட்டாங்கனாக்கா அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, கை காலை முடக்கிடுவாங்க அப்படின்னு ஒருத்தன் நம்பிக்கை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நம்பிக்கை தான் அவனை வந்து கை கால்களை சுய அதாவது செயல்படாமல் இழக்க செய்யுது. இப்போ ஒருத்தனுக்கு வந்து உன்னுடைய வலது கைக்கும் வலது காலுக்கும் ஒருத்தன் வந்து சூனியம் வச்சான், ஒரு பொம்மையை செஞ்சு அந்த பொம்மையிலலாம் வந்து இந்த இது மாதிரி குத்தி, ஊசிகள் மாதிரி குத்தி உன்னுடைய வ வலது கையும் வலது காலையும் செயல்படாமல் ஆக்கிட்டான் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னு வச்சுங்களேன். இது வந்து நம்பிட்டான்னு வச்சுங்க ஒருத்தன், அவனுக்கு வந்து ஃபுல்லாக சூனியத்தின் மேலே நம்பிக்கை இருக்குது. அவனுக்கு என்ன உள் மனசு என்ன சொல்லணும்னாக்க, ஐயோ நமக்கு வந்து சூனியம் வச்சுட்டானா, இந்த வலது கை விளங்காமல் போச்சோ அப்படியே அவன் இப்படியே நினச்சி நினச்சி என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் அவனுடைய அந்த வலது கை வந்து இயங்காமையே போயிடும், வலது காலம் இயங்காமையே போயிடும். அதுதான் இங்கே வந்து நீங்கள் அந்த சூனியத்தினால எதுவுமே செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கனாக்க அரசியல்வாதிகள் ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு போயிடலாம். இப்போ வந்து மு க ஸ்டாலின் இருக்கிறாரு, அவர் பிடிக்காத ஏடிஎம்கேல உள்ளவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணலாம், ஒரு சூனியக்காரனை போய் பார்த்து இந்த மாதிரி மு க ஸ்டாலின் வந்து இயங்க விடாம ஆக்கிரு அப்படின்னு சொல்லலாம். இல்லை இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா கருணாநிதி பரம வைரிகளாக இருந்தாங்கல்ல, அப்போ ஜெயலலிதாவே செஞ்சுருக்கலாம், கருணாநிதிக்கு வந்து க கை காலை முடக்கி. இல்லை இல்லை கருணாநிதி செஞ்சுருக்கலாம், ஜெயலலிதாவுடைய கை காலை முடக்கிறது மாதிரி. அதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை. இறைவன் ஒருத்தனுக்கு தான் அதெல்லாம் வந்து சாத்தியப்படுங்க, மனிதர்கள்ட்ட இது வந்து சாத்தியம் கிடையாது. இந்த மாந்திரிகன் ம ம மந்திரங்கள் இதெல்லாம் வந்து சுத்த பைத்தியகாரத்தனம். இது வந்து எல்லாமே வந்து தந்திரங்கள்னால வந்து மக்களை வந்து மயக்கி பிரச்சனைகள் உண்டு பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். இதை நீங்கள் ஆழ்ந்து நீங்கள் சிந்திச்சிங்கன்னா அறிவியல் பூர்வமாகவும் இதை வந்து நிரூபிக்க முடியாது. இஸ்லாமிய மார்க்கத்திலையும் இந்த சூனியங்கிறது கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு வச்சதெல்லாம் சொல்கிறாங்க, அது வந்து ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் எல்லாம் கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வச்சதாக இருந்தாக்க அவர்கள் அந்த டயத்துலேருந்து சொன்ன ஹதீஸுகள்லாம் எல்லாமே வந்து விம விமர்சனத்துக்கு உள்ளாதானதாக ஆகிடும். ஓகேங்களா? அதனால் அவங்களுக்கு சூனியங்கள்லாம் வைக்கப்படலை. சூனியங்கிறது மா மார்க்கத்தில் கிடையாது, அது இறைவனுடைய பொறுத்தில் உள்ளது. ஒரு மனிதனுடைய கை கால்களை முடக்கிறது இங்கே இப்போ நேரடியாக செய்யலாம். இவனை ஒருத்தர் கையை காலை கட்ட கட்டி போடுறது, அவனுக்கு வந்து பல பிரச்சனைகள் உண்டு பண்ணுறதெல்லாம் ஓகே. இவன் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு மந்திரங்களை சில மந்திரங்களை சொல்லி, அரபு மந்திரங்களை சொல்லி, இல்லை சமஸ்கிருதத்தை சில மந்திரங்களை சொல்லி ஒருத்தனுடைய செயல்பாட்டை வந்து முடக்கிறதுங்கிறது எந்த காலத்திலும் நடக்காது. அந்த நம்பிக்கையை உங்கள்கிட்ட யாருக்காவது இருந்துச்சுன்னா அதை தூக்கி தூரமாக போடுங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களை வந்து செயல் செயல்பட விடாமல் ஆக்கிடும். ஒருத்தன் வந்து சொல்கிறான் உங்களுக்கு வந்து சூனியம் வச்சுட்டாங்க, உங்களை வந்து நீங்கள் உங்களோட லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், உங்களுடைய லைஃப் அவ்வளோதான் போயிடும். அதனால் இந்த சூனியங்கிறது இந்த இப்போ இங்கே அல்ஜீரியாவில் நடந்த இந்த உமர் பின் உம்ரானுக்கு நடந்த இந்த பிர பிரச்சனை இருக்குதுங்களே, இதுவும் வந்து ஒன்று அவன் குடும்பத்தில் ஏதோ பிரச்சனைகள்னால அவன் செஞ்சுருக்கணும், இல்லை அவனை பாலியல் ரீதியாக அவனை வந்து உபயோகப்படுத்தியிருக்கணும். இந்த இருபத்தெட்டு வருஷம் அவனை வச்சு சா சாவடிக்காமல் அவனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அவனை நல்ல நிலைமையில நல்ல ட்ரெஸ் ட்ரெஸ்லாம் கொடுத்து நல்லபடியாக வச்சுருக்கிறான். வெளியில் வரும்போதும் பார்த்தாக்க என்னமோ இருபத்தெட்டு வருஷம் ஜெயிலில் இருந்தவன் மாதிரிலாம் தெரியல, அந்த அளவு நல்லா தான் வந்திருக்கிறான். ஆக இது வந்து இனிமேல் இப்போ விசாரணை நடக்குது. விசாரணையில் காவல்துறையிலேருந்து என்ன சொல்கிறாங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் தெரிஞ்சிடும்னு வச்சுங்களேன். ஆக நம்ம வந்து அந்த ப உமர் பின் உம்ரானுக்கு அவனுக்கு நம்பிக்கை இருக்கலாம், இந்த மாதிரி சூனியத்தின் மேலேயே சூனியம் எனக்கு வச்சுட்டாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையினால அவன் வந்து செயல்படாமல் இருந்திருக்கலாம். எல்லாம் இறைவன் தான் அறிவான். அது வந்து உண்மையான டீட்டெயில் என்னங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும். இது வந்து உலகம் முழுவதும் இது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இருபத்தெட்டு வருஷம் ஒருத்தனை வந்து வீட்டில் வந்து அடைச்சி வைக்கிறதுங்கிறது, பதினாறு வயசில் போயிட்டு இப்போ கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் அவன் வந்து ஜெயில் வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கிறான். அதுவும் ஆடுகளை அடக்கி அந்த கொட்டடியில் வச்சு அடைச்சிருக்காங்களே, இது வந்து பெரிய ஒரு அஃபென்ஸ். இது இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம். அவனுடைய வாழ்க்கையே போச்சு இல்லை. இப்போ அதான் வந்து விசாரணை நடந்துட்டு இருக்குது. சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணியிருப்பாங்க. அது மேற்கொண்டு விசாரணைகள் நடக்குது. அந்த விசாரணையில் என்ன உண்மைங்கிறது தெரிய வரும். இன்னும் ரெண்டு மூணு நாள் தெரிய வரும்.